நடிகர் ரவி மோகன், அதாவது ஜெயம் ரவி தான் தற்போது அந்த பெயர் மாற்றத்தை அறிவித்திருந்தார். அதன்படி நடிகர் ரவிக்கும் அவரது மனைவி ஆர்த்திக்கும் கடந்த சில மாதங்களாகவே மனக்கசப்பு இருந்த நிலையில் அவர்கள் குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு அணு அணுகியிருந்தார்கள். அதை தொடர்ந்துதான் எந்த ஒரு விவாகரத்து வழக்குமே உடனடியாக விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்படாது. சமரச பேச்சுவார்த்தைக்கு அங்க குடும்ப நல நீதிமன்றத்தில் அந்த சமரச பேச்சுவார்த்தை மன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். அங்கு மனநல மருத்துவர்கள், அதே போல கவுன்சிலிங் கொடுக்கக்கூடியவர்கள் கணவன் மனைவி இருவரிடமுமே பேச்சுவார்த்தை நடத்துவார்கள், அதாவது விவாகரத்து ஏற்படாமல் இருப்பதற்காக. அதன்படிதான் நடிகர் ரவிக்கும் அவரது மனைவி ஆர்த்திக்கும் இன்றுடன் மூன்று முறை வந்து அந்த சமரச பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டது. இந்த மூன்று சமரச பேச்சுவார்த்தையிலுமே முடிவு எட்டப்படாத நிலையில்தான் வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி இந்த விவாகரத்து தொடர்பான வழக்கின் விசாரணை எடுத்துக்கொள்வதாக குடும்ப நலம் நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் அவர் மனைவியை விட்டு பிரிந்த பின்பாக நிறைய குற்றச்சாட்டுகளை மனைவி மீதும் அவரது மனைவி தாயார் மீதும் ரவி வைத்திருந்தார். இதன் பிறகுதான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஜெயம் ரவியாக இருந்தவர் ரவி மோகன் என தனது பெயரையும் மாற்றிக்கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.